முட்டினாலும் காலை விரட்டினாலும் தூக்கி போட்டாலும் புரட்டி போட்டாலும் பறக்க விட்டாலும் சீறி பாய்ந்தாலும் சிறிதளவு அஞ்சாத வீரர்களாக உரிமைக்காகவும் பாரம்பரியத்திற்காகவும் வீரத்திற்காகவும் முரட்டு காளையை முத்தமிடுவதற்காக திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா. திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஊகம்பட்டி சங்கிலி கருப்பர் கோவில் காளை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஊகம்பட்டி சங்கிலி கருப்பர் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கள்ளப்பட்டி சாவக்காரன் குழு, கள்ளப்பட்டி சாவக்காரன் குழு ஆயத்தப்படுத்தி கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்ப கள்ளப்பட்டி.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக ஜமீன்தார் ஐயா முருகப்ப ராஜா அவர்கள், உடற்கல்வி ஆசிரியர் அவர்களோ, இளைய ஆத்தங்குடி சாமியாடி திரு ஆறுமுகம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்போடு ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்றார் SMR audios Athirampatti அதன் உரிமையாளர் செல்வம் அவர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாகவும் எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். SMR audios Athirampatti, SMR audios Athirampatti Pallapatti அணி தலைவர் வாங்க போற, அணி தலைவர் வந்துட்டு போங்க, இங்க வாங்க போற.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஊகம்பட்டி கருப்பர் கோவில் காளை. அந்த காளையில் எதிர்கொள்வதற்காக கள்ளப்பட்டி சாவக்காரன் குழு வாடிவாசல் பக்கத்தில் வந்து தாமதம் பண்ணீங்கன்னா யாரு முன்னாடி வராங்களோ மாடோ டீம் அவங்க வெற்றி அறிவிச்சிடும். ஆயத்தப்படுத்தி கொண்டு வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்கப்ப வடகட்டியாச்சாரு மாலை மரியாதை போங்க பேரு. மாலை மரியாதை போகணும், கொஞ்சம் விரைவுபடுத்துகிறேன். மாலை மரியாதை விழா கமிட்டி கொஞ்சம் வேகமா போகணும்.
அண்ணே வேலண்ணே, அடுத்த மாட்டுக்கு நீ பாத்துக்க, யார் இருக்கான்னு பாத்துக்க.
அடுத்து அந்த மனோரன் இருந்தாருங்க,
சிசர் மனோரா அந்த இருக்கா, எழுதிக்க.
அவர் பேர் ஒன்று, அடுத்து மனோரன் ஒன்று, காவல்துறை ஆய்வாளர் அவங்கள ஃபஸ்ட் உள்ள என்ட்ரு பண்ணு எழுதி அதுக்கு முடிச்சுட்டு
ஆ சரி ஓகே, எழுதி எழுதி எழுதிரு, பேப்பரில் எழுதிரு. அண்ணே எழுதி ஃபுல்லாக பேப்பரை கொடுக்க, கொஞ்சம் கிழிச்சே கொடுத்துரு.
நான் கிழிச்சு தரேன்.
ஆ
அதுக்கடுத்து பிரசிடண்ட் அவர் நந்தகுமார் இருக்காப்புல, அதோட இன்னொரு ஆள் ஒரு ஆள் அது 5 பேர் அவர் அடுத்தடுத்து ரெடியாக நீங்கள் எடுத்து வச்சுக்க, நான் எழுதி தரேன்.
ஆ ஒரு 4 பேர் 5 பேர் சேர்த்து அனுப்பிச்சி விடு. யார் யார் இருக்காரோ சேர்த்து அனுப்பிச்சி விடு. உன்னை பார்த்துக்க. ஆ இப்போ அடுத்த மாட்டு போட்டாச்சு.
அடுத்தடுத்து எழுதி வச்சு
விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. மாலை மரியாதை கொஞ்சம் விரைவுபடுத்த வேகமாக.
அண்ணே
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஊகப்பட்டி கருப்பர் கோவில் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கள்ளப்பட்டி சாவக்காரன் குழு, புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளப்பட்டி சாவக்காரன் குழு வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்கப்ப.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்போடு ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்றார் ஆக்கரப்பட்டி எஸ்எம்ஆர் ஆடியோஸ் உரிமையாளர் செல்வம் அவர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போலா வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் சுமந்து உயர் அதிகாரிகள் நாடை கிணங்க காவல் பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனி அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரடி செய்து கொண்டிருக்கின்ற PK media Kalaiyar கோவில் சொந்தங்களுக்கு சுகாதாரத்துறை மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் மருத்துவ குழு நண்பர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
அந்த டாடா ஏஸ் வெளியே போட்டு விட கேட்ட திறந்து விடுங்க. டாடா ஏஸ்
வண்டி வெளில போட்டு வாடிவாசல் திறந்து விடுங்க.
மாடு கயிறு வாங்காதீங்க. டாடா ஏஸ் போன மாதிரி கயிறு வாங்க. டாடா ஏஸ் போய் ரெண்டு.
வாடிவாசல் திறக்கப்ப மாடு வண்டி வெளியில போட்டா
பிள்ளமங்கலம் சுப்பையா அழகேஷ் குடும்பத்தார்கள் இந்த மாட்டிற்கு உபயதாரர்கள் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு உபயதாரர் பிள்ளமங்கலம் சுப்பையா அழகேஷ் குடும்பத்தினர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. வாடி வாசல்ல இந்த டாடா ஏசியை வெளியெடுக்கிறேன். மாடு கயிறு வாங்கினேன். கேட்ட திறந்து கொடுக்கும். டாடா ஏஸ் வெளியெடுக்கிறேன். கொஞ்சம் டாடா ஏஸ் வேமானு நிக்கிறாங்க பாருங்க. மாடு கயிறு வாங்க கொஞ்சம் வேகமா எடுக்கிறேன் டாடா ஏசியை.
கேப்டன் ரெடி, அப்ப கேப்டன் கை தூக்கா. ஓகே,
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைப்படி நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாடு கயிறு வாங்கலாம், டீம் கேப்டன். இந்த மாடு கயிறு வாங்கலாம்.
மாடு கயிறு வாங்கலாம்.
சப்ஜெக்ட்ல உட்காந்துருக்க போய் உங்க சப்ஜெக்ட்ல உட்காந்துருக்கிறேன்.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட RS மங்கல வட்டம் ஏ மணக்குடி மக்கள் நல மருத்துவர் வாதூட மதிவாணன் சார்பாக திருவாரூர் வட்டம் கடம்பாகுடி குஞ்சரம்மாள் கருப்பசாமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
மறுகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் உதிரல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி மிரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கல்வாசல் நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிடா இளைய ஆத்தங்குடி மண்ணிலே காலையும் சிலு சிலிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவவிட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கல வட்டம் ஏ மணக்குடி மக்கள் நல மருத்துவர் வாதூனா மதிவாணன் சார்பாக திருவாடனை வட்டம் கடம்பாகுடி குஞ்சரம்மாள் கருப்பசாமி மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நல்லா சேப்பா இறங்குங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள சோழப்பட்டி தங்க நினைவு குழு அணி வீரர் அருண் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சோழப்பட்டி தங்க நினைவு குழு அணி வீரர் அருண் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அப்ப விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் ஊகப்பட்டி கருப்பர் கோவில் காலை, ஊகப்பட்டி கருப்பர் கோவில் காலை விரைந்து ஆடுகளை நோக்கி வாங்கப்பு. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லம்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு ஆடுகளை நோக்கி வாங்கப்பு.